நான் புனித ஃப்ளோமினா பெண்கள் மேல்நிலை பள்ளியில் படிக்கிறேன். நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் பேர் ஆஃப்ரீன். நான் இன்னைக்கு வந்து எங்கள் பள்ளியில் வந்து காலை உணவு திட்டத்தை வந்து போடுறாங்க. அல்வா, கேசரி, பொங்கல், சாம்பார் இது எல்லாமே நல்லா இருந்துச்சு. எங்கள் அம்மா வேலைக்கு போனோன்னே இதெல்லாம் சமைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. லேட்டாக தான் ஸ்கூலுக்கு வருவேன். இப்போ இதெல்லாம் போடுறதுனால நான் தினமும் வந்து ஜாலியாக ஸ்கூலுக்கு வந்து ஜாலியாக சாப்பிட்டு போவேன். இதெல்லாம் கொடுத்த எங்கள் முதலமைச்சருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
புதின ஃப்ளோமினால் பெண்கள் மேல்நிலை பள்ளியில் படிக்கிறேன். நான் ஃபோர்த்து படிக்கிறேன். என் வகுப்பு ஏ. நான் இன்னைக்கு எங்கள் ஸ்கூலில் வந்து காலை உணவு திட்டம் ஆரம்பித்தாங்க. இங்கே வந்து நிறையா சாப்பிட்டேன், நல்லா சாப்பிட்டேன். இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா எனக்கும் ஏழை பசங்களுக்கும் உதவியாக இருக்கும். முதலமைச்சர் ஐயாவுக்கு நன்றி.